கொரோனா வைரஸ் ஊரடங்கு பாதிப்பு காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த சென்னை ஜெட்டா சென்னை இடையிலான நேரடி விமான சேவைகள் 4 ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்பு நேற்று மாலை முதல் மீண்டும் இயங்கத் தொடங்கியுள்ளது. இந்த விமான சேவைகள் வாரத்தில் திங்கள், புதன் ஆகிய இரு நாட்கள் இயக்கப்படுகின்றன. சவுதி அரேபியா நாட்டிலுள்ள ஜெட்டா நகருக்கு சென்னையில் இருந்து நேரடி விமான சேவைகள் ஏற்கனவே இயக்கப்பட்டு வந்தன. ஆனால் கொரோனா வைரஸ் ஊரடங்கு காலத்திற்கு பின்பு கடந்த 2020ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துடன் சென்னை ஜெட்டா விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. அதன் பின்பு கொரோனா வைரஸ் பாதிப்பு ஓய்ந்து சகஜ நிலை திரும்பிய பின்பும் சென்னை ஜெட்டா சென்னை இடையே நேரடி விமான சேவைகள் தொடங்கப்படவில்லை. இஸ்லாமிய மக்களின் புனித ஸ்தலமான மெக்கா மதினாவுக்கு ஏராளமான பயணிகள் ஆண்டு முழுவதும் சென்று கொண்டிருப்பதால் சென்னை ஜெட்டா சென்னை இடையே நேரடி விமான சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று பயணிகள் தரப்பில் தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் சவுதியா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் சென்னை ஜெட்டா சென்னை விமான சேவையை மீண்டும் தொடங்கியுள்ளது. வாரத்தில் திங்கள், புதன் ஆகிய இரு தினங்கள் நேரடி விமான சேவை சென்னையிலிருந்து ஜெட்டா நகருக்கு இயக்கப்படுகிறது. 4 ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் சென்னை ஜெட்டா சென்னை இடையே நேரடி விமான சேவை நேற்று மாலை தொடங்கியது. முதல் நாளாகிய புதன்கிழமை இந்திய நேரப்படி மதியம் 12 மணிக்கு ஜெட்டா நகரிலிருந்து 132 பயணிகளுடன் புறப்பட்ட சவுதியா ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் மாலை 5:15 மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையம் வந்து சேர்ந்தது. அதன் பின்பு அதே விமானம் நேற்று இரவு 7 மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 222 பயணிகளுடன் ஜெட்டா நகருக்கு புறப்பட்டு சென்றது. சென்னை ஜெட்டா இடையே இந்த நேரடி விமானத்தின் பயண நேரம் 5 மணி 30 நிமிடங்கள். இப்போது வாரத்தில் இரு தினங்கள் திங்கள், புதன் மட்டும் இயக்கப்பட்டு வந்தாலும் அதிக விரைவில் வாரத்தில் 3 நாட்களாக திங்கள், புதன், வெள்ளி ஆகிய நாட்களிலும் இந்த விமானம் இயக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. சென்னை ஜெட்டா சென்னை இடையே 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் விமான சேவைகள் புதியதாக தொடங்கியுள்ளது. பயணிகளிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.